வாசல் வராந்தாவிலிருந்து வெளியே எட்டி பார்த்து கொண்டிருந்தாள் ஹேனா. ஒரு மாருதி கார் அவள் வீட்டு வாசலில் வந்து நின்றது. வண்டியிலிருந்து இறங்கியவளை பார்த்த ஹேனா அசந்து போனாள். கௌசல்யா இவ்வளவு தூரம் அவளை தேடி? எப்போதும் மான் போல் துள்ளி குதித்து ஓடி வரும் கௌசல்யா பார்த்து பார்த்து அடி வைத்து நடந்து வந்தாள். ஹேனாவுக்கு புரிந்தது, கௌசல்யா தாயாக போகிறாள். டி மெதுவா மெதுவா என அவளை விலக்க முயன்றாள் கௌசல்யா. உன் பிள்ளைக்கு ஒன்னும் ஆகாது, உள்ள வா. இந்த ஊருக்கு நீ எப்ப வந்த? எனக்கு தெரியாம போச்சே. நடந்தது கௌசல்யாவிற்கு மூச்சிரைத்தது. ஹால் சோஃபாவில் உட்கார்ந்தாள். யாரு ஹேனா அது என கேட்டபடி உள்ளே இருந்து வந்தாள் ஜெபா, ஜபமாலையை உருட்டியபடி. என் தோழி அத்த கௌசல்யா. அஞ்சு வருஷம் கழிச்சு இப்பதான் பாக்குறேன். நல்லா இரு மகளே என ஆசீர்வதித்து விட்டு போனாள் ஜபா. கௌசல்யா ஜபா யார் என தன் விழிகளால் விசாரித்தாள். ஆமாம் கௌசல்யா, இவங்க தான் என் மாமியார். அடுத்த வெள்ளிக்கிழமை எனக்கு சீமந்தம், இந்த ஊர்ல தான் என கூறி தன் கைப்பையை திறந்து ஒரு அழகான அழைப்பிதழை எடுத்து கொடுத்தாள் கௌசல்யா. ஹேனா அதை வாங்கி கொண்டாள். ரொம்ப சந்தோஷம் என்றாள் ஹேனா. உதடுகள் பிறப்பித்த சொற்களில் தெரிந்த மகிழ்ச்சி உள்ளத்தில் இல்லை, ஒரு வேதனை இருந்தது. ஓ மாமியாரையும் கட்டாயம் கூட்டிக்கிட்டு வா. ம் என்றாள் ஹேனா. கௌசல்யா தன்னை பற்றி சொன்னாள். திருமணமாகி கணவனுடன் பம்பாய், கல்கத்தா என சுற்றினாள். போன மாதம்தான் இங்கு டிரான்ஸ்பர் ஆகியது. இது அவள் கணவனின் சொந்த ஊர். மாமனார் மாமியார் கூட இருக்கிறாங்க. ஒரு நாள் கடைத்தெருவில் ஹேனாவின் கணவன் பீட்டரை கண்டு பேசியிருக்கிறாள். அப்படியா? அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் தான் உங்ககிட்ட சொல்ல வேண்டான்னு கேட்டுக்கிட்டேன். உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டுமேந்தான் என்று சிரித்தாள் கௌசல்யா. கௌசல்யா விடை பெற்ற போது வாசல் வரை போய் வழி அனுப்பினாள் ஹேனா. காரில் ஏறிக்கொண்ட கௌசல்யா தயங்கியபடி கேட்டாள். நீயா தேர்ந்தெடுத்துக்கிட்ட இந்த வாழ்க்கை உனக்கு திருப்தியா இருக்கா? Are you happy Malini என கேட்டாள் கௌசல்யா. ம் ம் என தலையாட்டினாள் ஹேனா. ஐந்து வருடங்களுக்கு முன் இவள் பெயர் ஹேனா இல்லை, மாலினி. இந்து வைதீக குடும்பத்தை சேர்ந்தவள். படித்து பட்டம் பெற்ற பின் வங்கியில் வேலைக்கு சேர்ந்தாள். அந்த வங்கியில் ஏஜென்ட்டாக உள்ள பீட்டர் என்ற இளைஞன். சாதாரணமாக பேசிக்கொண்டார்கள். நட்பாக மாறியது. காதலாக உருவெடுத்தது. மாலினி தன் அம்மாவிடம் தன் விருப்பத்தை மெதுவாக வெளியிட்டாள்.
அவள் தாய் அப்படியே விக்கித்து போய்விட்டாள். பீட்டரின் தாய் ஜெபாவும் இப்படித்தான். அவன் மாலினியை மணக்க விரும்பியதை கேட்டவுடன் திடுக்கிடத்தான் செய்தாள். ஆனால் சுதாரித்துக் கொண்டாள். பீட்டர், நீ கேட்டு நான் எதையுமே மறுத்ததில்லடா. இப்போ மறுக்க போறதில்ல. ஒரே ஒரு கண்டிஷன் தான். அந்த பொண்ணு யாரா இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம மதத்துல கிறிஸ்தவத்துல சேரணும். சரிம்மா, நான் சொன்னா அவ கேப்பா என்றான் பீட்டர். ஆனால் மாலினிக்கு அது அத்தனை சுலபமாக இல்லை. வெள்ளிக்கிழமை தோறும் லலிதா சகஸ்ரநாமம் தவறாமல் சொல்லும் மாலினி, வீட்டை விட்டு எங்கே புறப்பட்டாலும் விபூதி கீற்று இல்லாமல் கிளம்பாத மாலினி, சனிக்கிழமை தோறும் நவகிரகம் சுற்றி வழிபடும் மாலினி, கிருத்திகை சஷ்டி என உபவாசம் இருக்கும் மாலினி பீட்டர் சொன்னதை கேட்டு தயங்கினாள். மாலினி, எனக்காக என் அம்மா எதையெல்லாமோ விட்டு கொடுத்து இறங்கி வந்திருக்காங்க தெரியுமா? அவங்க தீவிரமான கிறிஸ்துவ ஈடுபாடு கொண்டவங்க. திருநெல்வேலியை சேர்ந்த பரம்பரை கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்தவங்க. தூத்துக்குடியில என் அத்தை பொண்ணு எக்கச்சக்கமான சீரோட எனக்காக வேற காத்திருக்கிறா. பாளையங்கோட்டையில என் மாமா எப்போ அம்மா கல்யாண பேச்சை எடுப்பாங்கன்னு ரொம்பவுமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கல்யாணம் நடந்தா அவங்க எங்க வீட்டை எட்டி கூட பார்க்க சான்ஸே இல்லை. நான் உன்னை விரும்புறது தெரிஞ்சதும் ஒரு வார்த்தை கூட அம்மா மறுப்பு பேசாம சம்மதித்த அந்த பெருந்தன்மையை நினைச்சு பாரேன். அவ அவங்க பேச்ச மீறி உன்னை திருமணம் பண்ணிக்கிட்டா அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும். அவங்க மறுத்திருந்தா கூட எனக்கு வீம்பு வளர்ந்துருக்கும். இப்போ அந்த அன்பு சங்கிலிய உடைத்தெறிகிற பலம் எனக்கு இல்லையே. எல்லாம் சரிதான், மதம் மாறித்தான். மாலினி, என்னை பொறுத்த வரைக்கும் மதங்கிறது பெரிய விஷயமே இல்லை. நான் சேலத்துல இருந்தப்போ என் நண்பர் கூட ஒருத்தர்கிட்ட பத்து நாட்கள் தொடர்ந்து பகவத்கீதை கேட்டிருக்கேன். எனக்கு பல இடங்கள்ல அது பைபிளைத்தான் நினைவூட்டிருச்சு. மாலினி யோசித்தாள். அவளால் பீட்டரை மறக்கவே முடியவில்லை. யாரிடமும் சொல்லாமல் ஒரு நாள் ஹேனாவாக மாறினாள். பீட்டர் அவளை தன் வீட்டிற்கு அழைத்து போய்விட்டான். அவள் அப்பாவிற்கு விஷயம் தெரிந்தது. ருத்ரமூர்த்தியாக மாறினார். ஹேனா பீட்டர் திருமண பத்திரிகையை கிழித்து போட்டார். தன் உத்தியோகத்தை வேறு ஊருக்கு மாற்றிக் கொண்டு போனார்.
திருமதி பீட்டர் ஆன பிறகு மாலினிக்கு எந்த குறையும் இல்லை. ஜெபா தன் மகளைப் போல அவளை கவனித்துக் கொண்டாள். பாசத்தை பொழிந்தாள். ஆனாலும் மாலினிக்கு அடிமனதில் ஏக்கம். பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகை தினங்களில் ஏக்கத்தை அதிகமாக உணர்ந்தாள். உங்க அப்பா அம்மா இந்த கல்யாணத்தை ஏத்துக்கலையேன்னு இனிமே ஏங்காத. எப்ப அவங்க ஒன்ன மறந்து வாழ துணிஞ்சிட்டாங்களோ அப்ப நீயும் அதையே செய்ய வேண்டியதுதான், பீட்டர் கோபமாகவே சொல்லிவிட்டான். எனினும் மனதுக்குள் மருகினாளே தவிர மாலினி வெளியே சொல்லவே இல்லை. இதனால் தனக்கும் பீட்டருக்கும் எந்த விதமான பிணக்கும் ஏற்படுவதை அவள் விரும்பவில்லை. இந்த ஐந்து வருடங்களில் இருமுறை கரு உண்டாகி கலைந்து போயிற்று ஹேனாவுக்கு. இப்போதும் கூட மூன்று மாதம் ஆகிறது. கௌசல்யாவிற்கு செய்வது போல் யார் அக்கறையாக வளைகாப்பு, சீமந்தம் எல்லாம் செய்ய போகிறார்கள்? கௌசல்யா தன் சீமந்தத்திற்கு வரும்படி மறுபடியும் டெலிபோனில் அழைத்தாள். ஹேனாவுக்கு அங்கு நடந்த வைபவங்களையும் உற்றார் உறவினர் அடித்த கும்மாளத்தையும் கௌசல்யா முகத்தில் தெரிந்த பூரிப்பையும் பார்த்தபோது தான் எதையெல்லாமோ இழந்துவிட்ட ஆற்றாமை அதிகமாகியது. அப்பா, அம்மா, தம்பி, தங்கைகள் அவள் மேல் அவர்கள் அன்பு செலுத்தவில்லையா? பாசம் காட்டவில்லையா? அந்த பந்தத்தையெல்லாம் அத்தனை சுலபத்தில் எப்படி அறுத்துவிட்டு வர முடிந்தது? ஹேனா திருமணமாகி வந்தது முதல் பீட்டரின் சொந்தக்காரர்கள் யாரும் அதிகம் வருவதில்லை. அப்படியே வந்தாலும் பீட்டர் ஜெபாவுடன் பேசுவார்களே தவிர ஹேனாவை அந்நியபாவ அந்நியமாகவே பாவித்தார்கள். இருக்க இருக்க ஹேனாவுக்கு ஏக்கம் அதிகரித்தது. பொறுக்க முடியாமல் ஒரு நாள் மனதில் உள்ள உணர்வுகளை எல்லாம் கொட்டி அம்மாவுக்கு கடிதம் எழுதினாள். ஜெபா ஓய்வு எடுத்து கொண்டிருந்த நேரத்தில் ஜெபா எழுந்து வந்தபோது கடிதத்தை ஒட்டி தபாலில் சேர்க்க கிளம்பிக் கொண்டிருந்த ஹேனா சமாளித்தாள். என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப நாளா எழுதணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அத்தை, அதான். ஜெபாவுக்கு புரிந்தது. கௌசல்யாவின் சீமந்தத்துக்கு போய் வந்தது முதல் ஹேனாவின் மனநிலையில் ஏற்பட்டிருந்த மாற்றத்தையும் அவள் கவனிக்க தவறவில்லை. அங்கே மாலினியின் தாயார் அந்த கடிதத்தை என்ன செய்தாள்?